ஏனுங்க வணக்கங்க. வாங்க, இன்றைக்கி ஒரு முக்கியமான ரெசிபி பார்க்கலாங்க. அடுப்பை பற்ற வச்சுருங்க. உடனே வடச்சட்டி எடுத்து வைங்க. ஆறு லிட்டர் கடுகு எண்ணெய் அதில் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் ஊமத்தங்காய் ஆறு ஏழு காய் எடுத்துக்கிறோம். நம்ம கரு ஊமத்தங்காய் பயன்படுத்துகிறோம். அதை நாலாக பொளந்து வச்சுக்கோங்க. இந்த நாலாக பொளந்த காயை வந்து அடுப்பு பற்ற வச்ச எண்ணெய் லேசாக சூடானதுக்கப்புறம் அதில் போடுங்க. இந்த கரு ஊமத்தங்காய் வந்து கலர் மாறி இளங்கருப்பு மாறுற வரைக்கும் அதை திருப்பி திருப்பி விடுங்க. ஆனால் வந்து அடுப்பை சிம்மில் தான் வச்சுக்கணும், கொதிக்க விடக்கூடாது. நாம் ஒன்றும் பலகாரம் பண்ணலைங்க, முக்கியமான ஒரு இயற்கை மருந்து தயாரிக்கிறோம் இப்போது. அதுக்கு வந்து நைட்டு இதை வச்சுட்டு இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு காலையில் பன்னெண்டு மணி நேரம் காலையில் வரைக்கும் இதை அப்படியே விட்டுருங்க. அது கண்டிஷன் ஆகி கலர் மாதிரி இப்படி இருக்கும் எண்ணெயும். இதை எடுத்து அந்த கடுகு எண்ணெய் கொண்டுட்டு வந்த பாட்டில் ஊற்றி வச்சுக்கலாம், கண்ணாடி ஜாடியில் ஊற்றி வச்சுக்கலாம், இல்லை மண் பானையில் ஊற்றி கூட வச்சுக்கலாமுங்க. எதில் வேணாலும் ஊற்றி வச்சுக்கலாம். எப்போயெல்லாம் கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தண்டு வடம் எந்த வலி வந்தாலும் இதை லேசாக வெது வெதுன்னு வச்சு இந்த மாதிரி நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விட்டா வலி போயே போச்சு. இதுக்கு மாத்திரை சாப்பிட வேண்டாம், மருந்து சாப்பிட வேண்டாம், ஊசி போட வேண்டாம், டாக்டர் பார்க்க வேண்டாம். எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட வலி நிவாரணிங்கோ.